Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி பங்குனி மாத சிறப்பு பலன்களை பார்ப்போம். மாதங்களில் இந்த பங்குனி மாதம் என்பது சூரிய கதிர்வீச்சுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரிய பகவான் இதுவரை மாசி மாதத்தில் கும்பத்தில் பயணம் செய்தார். இப்பொழுது மீன ராசியில் பயணம் செய்வார். மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய சூரிய பகவான் சூரிய கதிர்களை அதிகமாக பூமியில் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல குரு பகவான் இரண்டாம் இடத்துல ரிஷப ராசியில தனக்காரனாக செயல்படுகிறார். செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை மூன்றாம் இடத்துல காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்துல மிதுனத்துல செயல்படுகிறார். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கடகத்தில் செயல்படுகிறார். இந்த மாதத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து சனீஸ்வர பகவான் மீனத்தை நோக்கி நகர்கிறார். மீனத்தில் செயல்பட ஆரம்பிப்பார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பயிற்சி. அதே போல சுக்கிர பகவான் வக்ரமாக பயணம் செய்கிறார். இந்த மாதம் முழுமையாக இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகுதான் வக்ர நிவர்த்தி ஆவார். அவரோடு ராகு பகவான் பயணம் செய்கிறார். புதன் பகவான் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்தே வக்ரமாகி விடுவார். அதே போல இந்த மாதம் முழுவதுமே வக்ரத்தில் தான் பயணம் செய்கிறார். அதே போல கேது பகவான் கன்னியில பயணம் செய்கிறார். ராகு பகவான் மீனத்திலே பயணம் செய்கிறார். இது எல்லாம் வைத்து புதன் பகவானும் வக்ரத்தில் பயணமாகக்கூடிய இந்த நேரத்தில் இது எல்லாம் வைத்து இந்த மாதத்தின் பலன்களை நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இதுல என்னன்னா, இந்த மாதத்தை பொறுத்தவரை பங்குனி மாதத்தில் சூரிய கதிர்கள் அதிகமாக இருப்பதனால பொது பலனாக அனைத்து ராசிக்காரர்களும் நீர் சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப கிராம ப பகுதியில் பார்த்தீங்கன்னா நீர் ஆகாரம் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி பழைய சாதத்தில் வந்து தண்ணி ஊற்றி நீச்ச தண்ணியாக குடிப்பாங்க. அதெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியம். இந்த நீர் சத்துள்ள உணவு, அப்புறம் தர்பீ சாப்பிட்றது, இளநீ சாப்பிட்றது, வெள்ளரிக்காய் சாப்பிட்றது, இந்த மாதிரி நீர் சத்துள்ள உணவுகளை அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல பங்குனி மாசத்துல குருவாக சிவபெருமான் செயல்படுவார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திரமானது ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி, பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வருகிறது. இந்த பங்குனி உத்திரமானது திருமணம் நடைபெறாத அன்பர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கான விரதம் நாள். ஏன்னா பங்குனி உத்தரத்தன்னைக்கு தான் தேவயானியை முருகப்பெருமான் மணமுடித்த நாள். திருப்பரங்குன்றத்துல தேவயானியை மணமுடித்த கோலத்தில் முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார். அப்படி ஒரு சிறப்பான மாதம் இந்த பங்குனி மாதம். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பங்குனி மாதம் என்ன மாதிரி பலன்களை தர இருக்கிறது என்பதை இந்த சிறப்பு பதிவில் நாம் காண்போம்.
முதலில் மேஷராசி. மேஷராசியை பொறுத்தவரை இந்த பங்குனி மாதத்திலிருந்தே உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரையானது தொடங்குது. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கப்படி தொடங்கலைங்கிறதால சின்ன சின்னதாக கெட்ட விஷயங்கள் தொடங்க ஆரம்பிக்குது அப்படின்றதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ கெட்ட விஷயங்கள் தொடங்குதுன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்காதது பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது, அதே போல விளையாட்டா கூட அடுத்தவர்களை சீண்டி பார்க்கக்கூடாது. இது எல்லாம் கர்மாவாக உங்களுக்கு பின்தொடர்ந்து பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தும் ஏழரை சனியில. அதே மாதிரி விரய சனியாக இருக்கிறதால சனீஸ்வர பகவான் விரய செலவுகளை கொடுத்து விடுவார். இதுல எச்சரிக்கையா இருக்கும். இந்த மாதத்துல சுக்கிர பகவான் வக்ரமாக இருக்கிறார். வாகனத்துல போகும்போது பார்த்து போங்க. புதன் பகவான் வக்ரமாக இருக்கிறார். அதனால தொழில் ரீதியாக சில சிக்கல்களை, சில பொருளாதார நெருக்கடிகளை, நிறைய லாபம் வரும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த லாபத்தை குறைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்காக பயந்து விட வேண்டாம். ஏன்னா இரண்டாம் இடத்துல தனக்காரனா குரு பகவான் இருக்கிறார். அதனால மிகப்பெரிய சிரமம் ஒன்றும் இல்லை. ஆனா எச்சரிக்கை மனப்பான்மையோடு ஒழுங்காக இறை வழிபாட்டை செய்து கொண்டு நடந்து கொண்டால் இந்த மாதம் அவ்வளவு ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் உங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல அனைவரும் ஒரு முறை ஏனும் பழனிமலை சென்று போகர் பெருமானை வழிபட்டு விட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசிக்காரர் ரிஷபராசியை பொறுத்தவரை பங்குனி மாதமானது மிக மிக சிறப்பான மாதம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதத்தில் லாப சனி, அதாவது சனீஸ்வர பகவான் ஏழரையை தொடங்கறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார். அதுதான் யோக சனி காலம் என்று சொல்வது. ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துல சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலம் யோக சனி காலம். இந்த யோக சனி காலத்துல பதினோராம் இடத்துல இந்த மாதத்துல அடியெடுத்து வைக்கிறார் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான். அப்படின்னா என்னன்னா, யோகமானது இப்ப இருந்தே தொடங்குது. எங்க தொடங்குது தொடங்குதுன்னு சொல்றீங்க, தொடங்கவே இல்லையே என்று புலம்பக்கூடாது. ஏன்னா முழுமையான ஏழரையானது வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த ஆண்டு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வராரு அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். அப்ப இப்படி எடுத்துக்கும் போது பல்வேறு லாபங்களை வாரி வழங்குவார். இதுல பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான் வக்ர யோகம், புதன் பகவான் வக்ர யோகம். நீண்ட நாட்களா திருமணமே நடக்கல, இப்ப திருமணம் நடந்துரும். நீண்ட நாட்களா என்னால வேலைக்கு போக முடியல, இப்ப வேலை கிடைச்சிரும். நீண்ட நாட்களா வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள முடியல, இப்ப வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றும் ஒரு அற்புதமான மாதம். உங்களுடைய ஜனஜாதகப்படி சுக்கிரன் புதன் வக்ரமாக இருந்தால் இந்த மாதத்துல தீமைகள் குறைந்து நன்மைகள் பெருகும். இந்த மாதத்துல ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதத்துல ஒரு முறையேனும் காஞ்சிபுரம் போய் காமாட்சியை பார்த்துட்டு ஏகாம்பரேஸ்வரரை பார்த்துட்டு அத்திவரதரை பார்த்துட்டு வந்துருங்க. குளத்துல நல்லா தண்ணி கடியில தூங்கிட்டு இருக்காரு, அத்திவரதரை பார்த்துட்டு அப்படியே வரதராஜ பெருமாளை சேவிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். யோக சனி காலத்தில் பகவான் கொடுக்கக்கூடிய யோகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.
மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பான மாதம். லாப சனி காலத்துல ரிஷப ராசிக்காரர்கள் இருக்கிறாருன்னா நீங்க யோக சனி காலத்துல இருக்கீங்க. ஒன்பதாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை நோக்கி நகரும் போது தொழிலை விரிவாக்கம் செய்வது, தொழிலை விரிவாக்கம் செய்வதற்காக பணம் முதலீடு செய்வது, வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, கடனை அடைப்பது, வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வது, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தொழிலை விரிவாக்கம் செய்வது என்று வளர்ச்சி பாதைக்கு போகும்போது பண பற்றாக்குறை ஏற்படும். அவற்றையெல்லாம் கவலைப்படாமல் வளர்ச்சி பாதையில் போராடி சென்று வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல வாகன பெருக்கமானது கூடும். இதுவரை உங்களை தாழ்வாக மதித்திருந்த உறவுகள் உங்களை போற்றுவார்கள், மதிப்பார்கள். அப்படி ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதத்துல. பத்தாம் இடத்தில் அனைத்து கிரகங்களும் கூடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதத்துல திடீர் திருமணம், திடீர் வாகன யோகம், திடீரென்று தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு சென்று நலமோடும் வளமோடும் வாழ்வதற்கு திருச்செந்தூர் போய் பச்சைப்பட்டு சண்முகரை பார்த்து சேவிச்சுட்டு வந்துருங்க. இந்த மாதம் அனைத்து நலங்களும் பெற்று வளமாக வாழ வாழ்த்துக்கள். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை ஒரு அற்புதமான மாதம். கடகராசிக்கு அஸ்தமத்து சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி நிறைவு பெறக்கூடிய மாதம். அஸ்தமத்து சனி நிறைவு பெற்று யோக சனி காலமானது தொடங்குது பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து. அதுல ஒன்பதாம் இடத்துல சூரியன், சுக்கிரன் வக்ரம், புதன் வக்ரம், ராகு, இப்படி அனைத்து கிரகங்களும் வலுவாக கூட்டணி அமைத்து மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பல வெற்றிகளை குவிக்க போறீங்க. மாத தொடக்கத்தில் சில சுணக்கங்கள் இருந்தாலும் மாதத்தின் பிற்பாதியில் சனி பகவான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி சேரும்போது மிகப்பெரிய வளர்ச்சிக்கு பாதையானது திறக்கும். இந்த நேரத்தில் வாகனம் மாற்றம் செய்ய முடியும். திடீர் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திடீரென்று கணவன் மனைவி பிரிந்திருந்தவர் கூட மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வராத பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படியாக பல நன்மைகள் தேடி தேடி நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதத்தில். தர்மபுரி அதியமான் கோட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய தட்சணகாசி காலபைரவர் ஒரு முறை சென்று பார்த்து வணங்கிவிட்டு வந்த பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய வா மாற்றம் ஏற்பட்டு வெற்றி வாய்ப்புகளை குவிக்கும் ஒரு மாதமாக அமைய வாழ்த்துக்கள். சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசியை பொறுத்தவரை இந்த மாதம் சோதனைகளும் சாதனைகளும் கலந்து ஏற்படக்கூடிய மாதம். அஸ்தமத்து சனிக்குள்ள சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி நுழையக்கூடிய மாதம். அஸ்தமத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய மாதத்துல நிதானமாக செயல்படணும். வாகனத்துல விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் சில குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள், எதிரிகள், துரோகிகள் உங்களை சோதனை செய்வதற்கான மாதம். உறவுகள் அவமரியாதை செய்து விடுவார்கள், கவனம் தேவை. எத்தனை இருந்தாலும் இறை வழிபாட்டின் மூலியமாக பல்வேறு வெற்றிகளை குவிக்கக்கூடிய மாதம். ஏன்னா செவ்வாய் பகவான் பலமாக இருக்கிறார். முருகப்பெருமான் வழிபாட்டை செய்து அவற்றின் மூலியமாக சோதனைகளை சாதனையாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல நீங்க சிம்ம ராசியாக இருக்கும்போது பழனிமலை சென்று பழனிமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி முருகனுக்கு ஒரு பாலபிஷேகம் செய்துவிட்டு வந்தால் இந்த மாதம் சோதனைகளை கடந்து சாதனையாக நிகழும் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசிக்காரர்கள், கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல ஆறாம் இடத்துல கடன்கார சனியிலிருந்து ஏழாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி அது ஒரு சிறப்பு. ஏழாம் இடத்துல நான்கு கிரகங்கள் வலுவாக இருந்து சூரியன், சுக்கிரன், புதன், ராகு சேர்ந்து புதன் நீச்சபங்க ராஜயோகம் பெறுகிறார். புதன் வக்ரயோகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பார். உங்க ராசியாதிபதி. சில கஷ்டங்களும் சில போராட்டங்களும் இருக்கும். நகைகளை மீட்பதற்கு வட்டி கட்டுவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். புதிய நகைகளை வாங்குவதற்கு கூட சிலருக்கு வாய்ப்புகள் வரும். புதிய வாகனம் வாங்குவது, புதிய தொழிலை தொடங்குவது, தொழிலை விரிவாக்கம் செய்வது, தொழிலில் லாபம் பெறுவது என்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல திருக்கோளூர் அருகே ஆதி திருவரங்கத்தில் ஒரு முறை சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்தால், ஒரு புதன்கிழமையில போகணும், போய் ஆதி திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய அரங்கநாத பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வந்தால் இந்த மாதம் ஏழாம் இடத்து கண்டசனியாக இருந்தாலும் தொழில் வளர்ச்சியும் குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய சிக்கல்களும் தீரும் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசிக்காரர்களை, துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஆறாம் இடத்து சனி பகவான் உள்ளே நுழையக்கூடிய மாதம். அதே சமயத்துல குரு பகவான் அஷ்டமத்து குருவாக இருக்கிறார். ஆறாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான் வக்ரம், புதன் பகவான் வக்ரம், ராகு பகவான் சேர்ந்து பயணிக்கக்கூடிய இந்த மாதத்துல பல்வேறு குழப்பங்கள் வந்து அவற்றை இறை வழிபாட்டின் மூலியமாக சரி செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல உங்க ஜனஜாதகத்துல சுக்கிரன் வக்ரமாக இருந்து புதன் வக்ரமாக இருந்து குரு பகவான் சாதகமாக இருந்தால் திடீர் திருமணம், திடீர் வெளிநாட்டு பயணம், கடன் வாங்கிவது, நிலத்தை வாங்குவது, வெளிநாடு பயணம் மேற்கொள்வது, வீடு வாங்குவது என்று நிலம் மண்மனை சம்பந்தப்பட்ட யோகம் பெறும் ஒரு அற்புதமான மாதம். செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறார். இந்த நேரத்துல விரய செலவு செய்தாது வீடு மண்மனை யோகம் பெறும் ஒரு அற்புதமான மாதத்துல காஞ்சிபுரம் சென்று ஏகாம்பரேஸ்வரர் வழிபட்டு வந்து வந்தால் இந்த மாதம் பல்வேறு யோகங்களை சோதனைக்கு பிறகு சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிகராசிக்காரர்கள், விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். விருச்சிக ராசிக்கு பல்வேறு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பல குழப்பங்களுக்கு முடிவு வரும். சில விஷயங்களில் முன்னேற்பாடாக பல நல்ல செய்திகளை, நல்ல விஷயங்களை செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரை இதுவரை நான்காம் இடத்திலிருந்த சனி பகவான் இந்த மாதத்தில் ஐந்தாம் இடத்தில் அடி எடுத்து வைக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஐந்தாம் இடத்தில் அடி எடுத்து வைக்கும் போது ஐந்தாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை, மிகப்பெரிய வளர்ச்சி. திடீரென்று ஒரு நிறுவனம் வைப்பது, திடீரென்று கடை வைப்பது, திடீரென்று வேலை கிடைப்பது, திடீரென்று குழந்தை பேர் கிடைப்பது, திடீரென்று திருமணம் கைகூடுவது என்று வளர்ச்சி பாதைக்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். மாதத்தின் தொடக்கத்தில் சில குழப்பங்கள் இருக்கும், சில வருத்தங்கள் இருக்கும். ஆனால் மாதத்தின் பாதியில் மிகப்பெரிய வளர்ச்சி தொடங்கிவிடும். இந்த நேரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டு உங்களுடைய தொழிலானது மேம்படுவதற்கு, வருமானம் பெருகுவதற்கு நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் ஒரு முறையேனும் வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அங்கே இருக்கக்கூடிய முத்துக்குமாரசாமிக்கு ஒரு வில்வார்ச்சனை செய்துவிட்டு வந்தால் இந்த மாதம் தொழில் வளர்ச்சியில் காலெடுத்து வைக்கும் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்கல்ல தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். இதுவரை மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் நான்காம் இடத்தில் கால் எடுத்து வைக்கிறார். நான்காம் இடம் என்பது தாய்ஸ்தானம். தாய்ஸ்தானத்தில் கால் எடுத்து வைக்கக்கூடிய இந்த நேரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி பல்வேறு லாபங்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் சோதனைகள் இருக்கும். சுக்கிரன் வக்ரமாகிறார் நான்காம் இடத்துல, புதன் வக்ரமாகிறார். மாமனார் வழி சொத்துக்களில் சில குழப்பங்களும் சில வருத்தங்களும் இருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் சில சிக்கல்கள் மேலோங்கும். சிலருக்கு திருமணம் கைகூடிவிடும். அவருடைய ஜனஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரமாக இருந்தால் அலைச்சல்கள் மேலோங்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுடைய கல்வி விஷயத்தில் கவனம் தேவை. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கு எந்த விஷயத்தை செய்தாலும் நிதானம் தேவை. ஏன்னா நான்காம் இடத்துல சனி பகவான் நுழையிற நேரத்தில் நிதானம் தேவை. நிதானமாக பயணம் மேற்கொள்ளும் போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். அதே சமயத்தில் அலைச்சல்கள் எத்தனை இருந்தாலும் இறை வழிபாட்டின் மூலியமாக அவற்றில் வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய பழனிமலை முருகப்பெருமான், மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பாலதண்டாயுதபான், அவரை சென்று ஒரு சனிக்கிழமையில தரிசனம் செய்துவிட்டு வந்தால் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டு வாழ்க்கையில் புதிய வீடு கட்டுவது, புதிதாக தொழில் தொடங்குவது, புதிய விஷயங்களுக்கு கவனம் செலுத்தி வெற்றி காணும் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஏழரை ஆண்டுகளுக்கு பிறகு திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை ஆனது நிறைவு பெற்று உங்களை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஜெயிலிருந்து இப்பதான் ரிலீஸ் ஆகுறீங்க அப்படின்ற மாதிரி சனி பகவான் தன்னுடைய ஏழரை ஆண்டு கால சோதனைகளை முடித்து வைத்து வெற்றிக்கான வாசலை திறந்து விடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி. அதே போல இரண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல நகர்ந்து மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் வக்ரம், புதன் வக்ரம், அவரோட ராகு பகவான், அவரோட சூரிய பகவானும் சேர்ந்து பயணத்தின் மூலியமாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றத்தின் மூலியமாக வெற்றி வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய மாதம். இந்த மாதத்திலிருந்து நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏழரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இனிமேல் எப்படி இருக்க போகுது, இதுல எந்த மாதிரி வளர்ச்சியை நம்ம கொடுக்க போறோம் அப்படின்றத தெளிவாக புரிந்து கொள்ளணும். புரிந்து கொள்ளும்போது உங்க வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இந்த நேரத்துல அனைவரும் ஒரு முறையேனும் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் நடந்து கடைசியாக இருக்கக்கூடிய ஈசானிய லிங்கேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வரும்போது ஏழரையை சனீஸ்வர பகவான் நிறைவு செய்து உங்களுக்கு வளர்ச்சிக்கான வாசலை திறந்துவிட்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவார். அனைவரும் ஈசானிய லிங்கேஸ்வரர் அருளால் ஏழரை நிறைவு பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். கும்பராசிக்கார கும்பராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல உங்களுடைய இரண்டாம் இடத்துல தனக்காரனாக சுக்கிரன் வக்ரம், புதன் வக்ரம், அவரோட ராகு பகவான், அவரோட வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய மாதம். ஏன்னா ஜென்மசனியை நிறைவு பெறீங்க. ஜென்மசனி நிறைவு பெற்று பாத சனிக்குள்ள நுழையக்கூடிய இந்த மாதத்துல குரு பகவானும் சாதகமாக இருக்கிறார். குரு பகவான் அடுத்து மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்து விடுவார். இது எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுவதற்கு, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு, இடமாற்றம் நிகழ்வதற்கு, திருமணம் கைகூடுவதற்கு, வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு என்று பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். அனைத்துக்கும் ஆன முன் உதாரணம், அதாவது இப்போதான் தொடங்கும், எல்லாமே உடனே கிடைச்சிடும் நம்பாதீங்க. அதே சமயத்தில் பழைய கஷ்டங்கள் எல்லாம் குறைந்து புதிய லாபங்களுக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் கும்பராசியாக இருந்தால் ஒரு முறையேனும் திருநள்ளாறு சென்று நலத்தீர்த்த களத்தில் குளிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு சனி பகவானை சேவித்து விட்டு வரும்போது மாயவரத்தில் இருக்கக்கூடிய வள்ளலார் கோவிலில் இருக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தியை வணங்கிவிட்டு வந்தால் இந்த மாதம் ஜென்ம சனிவானது நிறைவு பெற்று பாத சனியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைத்து புதிய வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். மீனராசிக்கு ஜென்ம சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி தொடங்க போகுது. ஜென்ம சனி தொடங்குற இந்த நேரத்தில் பல்வேறு குழப்பங்களும் பல்வேறு வருத்தங்களும் இருந்தாலும் அவற்றையெல்லாம் உடல் உழைப்பின் மூலியமாக வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா சனீஸ்வர பகவான் வியர்வையின் நாயகன். எவ்வளவு கடுமையாக உழைக்கிறீங்களோ அவ்வளவு கடுமையான லாபத்தை அதிகரித்து படுத்து சாரி எவ்வளவு கடுமையாக உழைக்கிறீங்களோ, எவ்வளவு வியர்வை வருகிறதோ அவ்வளவு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சனி பகவான். ஜென்ம சனியில் இருக்கும்போது கடுமையாக உழைக்கணும், எளிமையாக நடந்து விடாது. அதே சமயத்தில் ஜென்மத்திலேயே நான்கு கிரக சேர்க்கையானது இருக்கிறது. சுக்கிரன் வக்ரம், புதன் வக்ரம், அதே போல ராகு பகவான் அவரோடு சேர்ந்து சூரிய பகவானும் சேர்ந்திருக்கிற அந்த நேரத்தில் தந்தை வழி கர்மக்காரகனாக வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய மாதம். இந்த மாதத்துல மீனராசிக்காரர்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்வதில் முக்கியமா சமயபுரம் சென்று மாரியம்மனை தரிசனம் பண்ணணும். சமயபுரம் மாரியம்மனை ஒரு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சம்பழம் மாலை போட்டு பிரார்த்தனை செய்து விட்டு வந்தால் இந்த மாதம் ஜென்ம சனியில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் நுழைந்தாலும் கஷ்டங்கள் குறைத்து மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். அனைவரும் சமயபுரம் மாரியம்மன் அருளால் மிகப்பெரிய வெற்றி காண வாழ்த்துக்கள். தொடர்ச்சியா தமிழ் மாத பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் பங்குனி மாத பலன்களை பார்த்தோம். இந்த மாதத்தில் பங்குனி உத்திரமானது வருகிறது. இந்த பங்குனி உத்திரத்தை ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி அருகிலுள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று திருமணம் நடைபெறாத பெண்கள் ஆண்கள் திருமணம் கைகூட வேண்டும் என்று, தனக்கு அன்பான கணவன் வேண்டும், தனக்கு பிடித்தமான கணவன் வேண்டும் என்று பெண்கள் பிரார்த்தனை செய்து கொள்வது, ஆண்கள் தனக்கு மிகவும் பிடித்தமான நல்ல மனைவி அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வது என்று இந்த பங்குனி உத்திர நாளில் திருமண பிரார்த்தனை செய்து கொண்டால் இந்த மாதம் திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமையும். யூடியூப் சேனல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் dr seetha suresh. நன்றி, வணக்கம்.